நாங்கள் தான் GK memories. இன்னைக்கு நம்ம என்ன பிளாக்னு பார்த்தீங்கன்னா, உள்ள இருக்க குப்பை குளங்களாம் தெரியும். நம்ம 20K celebration பண்ணிட்டு அப்படி அப்படியே எல்லாத்தையும் விட்டு வச்சிருக்கா. ஸோ எல்லாத்தையும் நம்ம எப்படி க்ளீன் பண்ண போறோம்ன்றது தான் இன்னைக்கோட vlog. I mean day routine vlog. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வீடியோ மறக்காம எல்லாரும் ஸ்கிப் பண்ணுங்க. நம்ம இப்போ
வீடியோவை நம்ம எல்லாம் ஸ்கிப் பண்ணணுமா? அப்பெல்லாம் பண்ணிடாதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள வாங்க.
போகலாம்.
தோசை சாப்பிடுறது. ஐயோ, சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. இருந்தாலும் ஃபைனல் டச்சு. ஸோ காலையில ரெண்டு பேரும் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டோம். நான் ஊற்றி கொடுத்தேன், அவ சாப்பிட்டா. அவ ஊற்றி கொடுத்தா, நான் சாப்பிட்டேன். அப்புறம் அவ எங்க சட்னி வச்சுட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலை பார்த்து வச்சிருக்கேன். ஸோ இனிமேல் வாயோட டியூட்டி.
மணி இப்போ கரெக்டா 10:30. இப்பதான் நான் எந்திரிச்சேன்.
10:30. அதுக்கே இப்படி கத்துற?
கவி அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு துணி எல்லாத்தையும் துவைச்சு போட்டு, தோசை ஊத்தி வச்சுட்டு, ஹெல்த் மிக்ஸ் சாப்பிட்டுட்டு, சட்னி அரைச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. நான் எழுந்ததுக்கு அப்புறம் மிச்சம் மீதி உள்ள வேலையை தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் என் வயிற்றுக்கு போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பொறுமையா பார்ப்போம்.
ஓகே, வாங்க. முட்டை கட்டலாம் விடுறாங்கடா. ஏடி பட்டு புரி.
அதுக்கு எவ்வளவு பசி இருந்திருக்கு பாரு கவி. ஏய், ஆட்டாத, பால் கொடுக்கும்போது. டக்குனு மூக்குல ஏறிடும்.
அம்மே, பெட்டு வரும். பெட்டு தட்டி மட்டும் விடுங்க. பெட்டு ஆர்டர் போட்டுருங்க.
நான் அம்மு என்ன பண்ற?
கையில கிடைக்கிற சின்ன சின்னதுமே நமக்கு ஒரு இதுதான்.
யூஸ்ஃபுல். யூஸ்ஃபுல் சொல்லு. ஏன் அம்மு, என்ன பண்ற?
பெட் கவர் போடுறது.
ஆஹா.
ஆர்டர் பண்ணீங்களே, வந்துச்சா இல்லையா?
இல்ல அம்மு.
எப்பதான் வரும் அது?
வரும், ஆனா வராது. வீடு ஒரே அலங்கோலமா இருக்குது கைஸ், ஒரே அலங்கோலம்.
கொஞ்சம் வெளில போயிட்டு வந்ததுனாலே எல்லாம் போயிடுச்சு.
ம். பரவாயில்லையே, தனியாவே போட்ட. இன்னைக்கு தனியாவே போட்டிருக்கா, பரவாயில்ல. பட் ஆனால் கரெக்டாக போடலான்னு நினைக்கிறேன். It's okay, no problem. இல்லை காயத்ரி? ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட் என்ன காயத்ரி பண்ண போற?
அடுத்தடுத்த வேலை இருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோ.
ம். ஹாய் ஹாய், என்ன பண்றீங்க சார்? ஹாய் இல்ல, உன்னை யார் ஹாய் கேட்டா? ஆ? ஏய் பட்டு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்க பாரு, என்னடா பண்ற? ஏய் என்ன பண்ற? ஆ, என்னடா பண்ற? சைட் அடிக்கிற நீ பொம்பளை பிள்ளைங்கள இப்பயே? ஆ? ஏய் பொண்ணு பொண்ணு.
அண்ணா என்ன சொன்னாரு?
2 டேஸ் வெயிட் பண்ண சொன்னாரு. நீ காயத்ரி, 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 என்ன உனக்கு சிரிப்பு வருதா? ஏன்னா காயத்ரி உன் பேர் சொன்னா சிரிக்கிறான்டி.
அவன் தீர்ப்பான், எல்லாத்துக்கும் தீர்ப்பான்.
துணி பூச்சி இழுக்கிறது, முடிய பூச்சி இழுக்கிறது, பொம்பளை பசங்க பூ பூச்சி இழுக்கிறது இப்பவே. ஏண்டா டேய் இங்க பாரு சஸ்வினே, என்ன வேலை பாக்குற நீ பொம்பளை பிள்ளைங்கலாம்? ஆ சஸ்வின், சஸ்வின், ஆமா கோச்சுக்கினாரு ஒரு சாரு.
ஏன் சார் கோச்சிக்கினீங்களா?
சார் நீங்க
சார் கோச்சினியா?
ஆ?
ஏய் சொல்றா.
காயத்ரி அவர்களே,
என்ன?
என்ன இப்படி திருத்திட்டு இருக்கீங்க?
மூளைக்கு மூளைக்கு டப்பாங்க பார்த்தோம்னா அது
ம், பாத்தீங்களா, காயத்ரி தனியா கவர் போட்டிருக்கா. கவர் போட்டு படுக்க வச்சிட்டா எல்லாத்தையும்.
என்னால இருக்கிற வேலையையே பண்ண முடியல. ஆனா இங்க பாத்தீங்களா, கட்டிலுக்குள்ள பூந்து உள்ள இருந்து எல்லாத்தையும் எடுத்து இவ்ளோ ஆர்ப்பாட்டம். இந்த பொம்மையெல்லாம் தூக்கி கொளுத்த போறேன் நான் வர ஆத்திரத்துக்கு.
மேல என் செல்லக்குட்டி பத்துனுக்குது, கவுந்துனுக்குது. என் மேல கோச்சுக்குன்னு எப்படி கவுந்துனுக்குது பாருங்க மேல, கட்டில் மேல. அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கங்க. ஏன்னா வீடு ரொம்ப இதுவா இருக்கு. நம்ம வெளியே போயிட்டு வந்துட்டோம். ப்ளஸ் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. எனக்கு உடம்பு முடியலனாலே இந்த வீடு வீடாவே இருக்காது. ரொம்ப ரொம்ப தலை வலிக்குது எனக்கு. நான் என்ன நினைச்சேன், சரி நம்ம பெட்டு க்ளீன் பண்ணிட்டோம், வீட்டுக்கிட்டலாம் க்ளீன் பண்ணிட்டோம், இதோ இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் நான். எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. சரி இந்த வீட்டை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கிச்சன்ல போய் வேலையை செய்யலாம் அப்படின்னு நினைச்சா, அதுக்குள்ள அப்படியே உள்ள இருக்கிற கட்டிலுக்குள்ள இருக்கிற எல்லா பொருளையும் தீர்த்து போட்டு இங்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு கடுப்பா இருக்கு தெரியுமா எனக்கு. அதெல்லாம் நம்ம வேலை இல்லாதப்போ செய்யணும். நமக்கு 1008 வேலை இருக்குது. ஒண்ணு செஞ்சா எத்தத்தையும் செய்யறது, இல்லைன்னா எனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ணாது. அமைதியா போய் கம்முன்னு நமக்கு நானும் பார்த்து கிடக்கும். பூதம் மாதிரி உள்ள போகுது. என்ன? என்ன சொல்றதுனே தெரியல. இங்க பாருங்க. இப்பதான் இங்க இருந்த மூட்டை கீட்டை எல்லாம் உள்ள போயிருக்குது. தலைவர் ஏதோ பண்றாரு, என்ன பண்றாருன்னு தான் தெரியல. கொஞ்சம் ரிங் லைட்டுக்குள்ள உங்க மூஞ்சி தெரியுது, வெளியே வரீங்களா? என்னது? ஷோ கடவுளே.
கோட்டை தெரியுதாங்கள். சரி காயத்ரி, இதெல்லாம் அவ்வளோதான், குப்பைக்கு போட்டான். அள்ளி அள்ளி ஊத்துனா இதுல என்ன தேவை இருக்குதோ அது வந்து மீதியெல்லாம் அள்ளி ஊத்துனா அதையும் இதையும் நான் கலாச்சு வந்துடும். இல்லைன்னா கோலி குண்டு டிம். நான் உன்னை மூஞ்ச பத்தி எப்படி இருக்கிற? திரும்பிடாதேம்மா, அந்த பொசிஷன்லேயே இரு. அவ்வளோதான், சப்ஸ்கிரைபர் எகிரிடும். ஏண்டா பிச்சை மவனே? ஏய் ஏய் சஸ்வின், ஏய் சஸ்வின், சஸ்வின், ஏய் இங்க பாருடா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் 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 சொல்லு. காயோ, இந்த பையன் ஹாய் சொல்ல மாட்றான்டி. ஹேய் இங்க பாருடா. இல்ல, இங்க மட்டும் முடிய பாரு, இங்க மட்டும் முடி, இங்கெல்லாம் சொட்டை காட்டுறா, சொட்டை.
சிலுக்க சிலுக்கு தான் நீ. ஆமா, சிலுக்குன்னு உடனே கோவம் வருதாடா உனக்கு? ஏண்டா ஏண்டா சிலுக்கே சிலுக்கு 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 சிலுக்கு. ஓ ஏய், ஃபேன் போடுறேன்டியே பாடுறா. அவ ஃபேனே போட விட மாட்றா. நம்மள புழுக்கத்துல சாவடிக்க பாக்குறா. ஏண்டா செல்லம்? இப்ப பாரு, ஒரு பொம்மையை கையில குடுக்குறேன், என்ன நான் பண்ணுவான்னு மட்டும் பாரு. அழுவுறியா இல்ல அழுவுற மாதிரி நடிக்கிறியா? தயவு செய்து சொல்றியா என்கிட்ட? ஐயோ ஐயோ ஐயோ. அப்புறம் வேற வேற கதை, வேற கதை சொல்லு. அப்புறம் வேற கதை சொல்றா. வேற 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 வேற. ஐயோ, குழந்தை பத்துச்சு. வேற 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 கதை. ஆ ஆ ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு, ஒரு பொம்மையை ரேப் பண்ணிட்டான். டேய் ஏய், என்னடா எழு தூக்கிட்ட? டேய் சஸ்பெண்ட். ஐயோ, அதுக்கிட்டே பால். ஐயோ ஐயோ ஐயோ, பாரு, பொம்மையில கையில பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். பொம்மை கைக்குதுல, வாயில வச்சு பால் குடிக்கிறான். ஏன்டா பிச்சை மோனே? அம்மா அந்த ஒரு கையை வச்சு பால் குடிச்சுனுக்குறான்டி.
மடிக்கு மேல போட்டு பால் குடுத்து பாருங்க குடிக்கிறாங்க.
ஹேய் புறா பல, எவ்வளோ நீட்டு வெளில வருது பாரு. ஹேய் புடி. ஐயா சீ சீ, ஆய் பையன் ஆயிட்டான் போ. பச்சா, உன் பையன் ஆய் பையன் ஆயிட்டான். என்ன பண்ணுங்க?
இங்க பாருங்க கைஸ், என்ன பண்ணுதுங்கன்னு. கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய கயிறு. அந்த கயிறை கடிச்சு கடிச்சு அதை கடிச்சு இப்ப தப்பிக்கிறதுக்கு பாக்குறாங்க தலைவர். அந்த மாதிரி பசிக்குது, அதுங்களுக்கு சாப்பாடு வேணும்னா கரெக்டா இந்த பாக்ஸை வந்து ஆட்டி ஆட்டி காமிக்குங்க. தண்ணி வேணும்னா அந்த பாக்ஸை ஆட்டி காமிக்குங்க. நல்லா விவரமாயிடுச்சுங்க வர வர. ஐ, இங்க பாருங்க கைஸ், இது எப்படி போட்டு பின்னி பாருங்களேன்.
எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்குது. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், பசிக்குது, சாப்பாடு செஞ்சுத்தானா லைவ் போய் இப்பதான் உட்காந்தாங்க. லைவ் உட்காந்துட்டு வரும்போதெல்லாம் என்ன செம்ம டென்ஷன், நல்லா கத்தி விட்டுட்டேன். கத்தி விட்டு இப்ப இதுக்கப்புறம் சரி சாப்பாடாவது செய்வாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் செய்யல. நான் போய் காட்டுறேன், எல்லாம் கும்பல் கூடி எப்படி பத்துனுக்குதுன்னு பாருங்களேன். எல்லாம் மூளைக்கு மூளைக்கு பத்துக்குன்னு ஒரே ஆட்டம் ஆடின்னு உட்காந்துக்குதுங்க. ஒரு சோறு செஞ்சு கொடுங்கன்னா எனக்கு ஒரு சோறு செஞ்சு கொடுக்க மாட்டேங்குதுங்க.
சோறு தான் ஒரு கேடா?
சாப்பாடு தானே கேக்குறா, என்ன சொல்லு?
பாண்டிச்சேரி போயிடலாம். ஏன்டி தலை அவ்வளோ இதா இருக்குது?
தலை தானே கீழே பத்துனா என்ன இருக்கும். சரி வா, என்ன என்ன சமைக்கிறான்?
சாப்பாடு வச்சுட்டு என்ன கூப்பிடு, நான் உருளைக்கிழங்கு செஞ்சு தயிர் ஊத்தி சாப்பிடலாம். ஆ புரியல.
போட்டிருக்கேன், அதை எடுத்து போடு.
இவன் பாருங்க எப்படி ஏறான்னு. ஏய் இங்க பாருடா, டேய் பியா, கொம்பு எட்டலையாப்பா சாருக்கு கொம்பு. பால் ஆத்தி கொண்டே இருக்கிறார்கள் தற்பொழுது. என்ன ஒரு பீஸை காணோம், வெளியில ஓடிச்சு. சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு மேடம். சமையல்காரி சமையல்காரி. வீடு பாத்தீங்களா பக்காவா நீட் பண்ணியிருக்காளா? சூப்பரா இப்ப நீட் ஆயிடுச்சு பாருங்க. எப்படி காட்டின வீடு எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா? என்னன்னு கேளுங்க, ரொம்ப ஓவரா சேட்டை செய்யறான். இவன் ரொம்ப ஓவரா பண்றான். இவனை யார் வேணுமா தூக்கிட்டு போங்க 25 ரூபாய் கொடுத்துட்டு. காய் 50 ரூபாய், சஸ்வின் 25 ரூபாய். ஏய் என்னடா? சஸ்வின் ஹாய் சொல்லு, ஹாய். ஏய் சஸ்வின். ஆ காட்டுல இருக்கும் புளி, காட்டுல தான் இருக்கும். ஆ ஏய் என்ன இங்க வா, இப்படி வாயா. நீ எங்க இருக்கிற? வா ஃபர்ஸ்ட் இங்க வா, நான் சொல்றேன். புளி எங்க இருக்கும்? பொம்பளை தானே நீ, சமைக்கிறவ தானே நீ, புளி எங்க இருக்கும்?
அங்க இல்ல பாத்துட்டேன்.
டப்பால இருக்குது பாரு.
மேல உள்ள இருக்கிற புளிதான் வேஸ்ட் போயின்னு சொன்னியே.
உன்னை அத்துருவண்டி. இங்க டப்பால இருக்கும் பாரு, கீழே எப்படி தேடு போ. டாஸ்க் தேடுங்க, 5 நிமிஷம் தேடுங்க. ஏய் எத்து குடிடா. ஆ இந்தா இந்தா இந்தா. எங்க வாய் வைக்குதுன்னு தெரியல அவருக்கு. ஏய் சசின், ஏய் இந்தா.
பத்தியா, சக்கரை போட்டு கொடுத்தீங்களாடி? சக்கரை போட்டோன்னா அடிக்கிறாரு சாரு. ஏண்டா உனக்கு அவ்வளோ ருசி கேக்குதாடா இப்பவே? ஏண்டா உனக்கு அவ்வளோ ருசி கேக்குது இப்பயே? ஆ வா, பால் குடிக்கிறியா? பத்துக்கிறியா? பத்துக்கிறியா? பால் குடிக்கிறியா? சஸ்வின், பால் குடிக்கிறியா? இந்தா வா. ஆ, இந்தா எடுக்கிறோம்.
ஏன் யார் அது ஒப்பாரி வைக்கிறது லோ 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 லோன்னு?
கவி அக்கா.
எனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடி? யாராவது ஒருத்தவங்க வந்து சாப்பாடு செஞ்சு தரீங்களா? எல்லாமே உங்களுக்கு நானே செய்யணுமா? சொல்லு பச்சை.
எனக்கு செய்ய தெரியாது.
உனக்கு செய்ய தெரியாதா? நீ எல்லாம் உன் குடும்ப பொம்பளைன்னு வெளியே சொல்லிக்காத. அப்ப உங்க வீட்டுல யார் சமைக்கிறா?
அக்கா.
சரி சரி, நான் வந்து இப்போ ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போறேன். சரி ஓகே, நம்ம ரெடி பண்ணிட்டு பார்ப்போம்.
காயப்பட்டே என்ன பண்ற?
சமைக்கிறேன். நீங்க தான் யாருமே எனக்கு சமைச்சு கொடுக்க மாட்டீங்க.
ஆ, நீ கிழிச்சிருது அதிகம் லாஸ்ட் நாளா. இன்னைக்குதான் பாருங்க கைஸ், அந்த கிச்சன்லாம் ஃபர்ஸ்ட் பாருங்களேன் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இந்த கவர் ஏன்டி இங்க வச்சுக்கிற? அழகா இருக்குதுன்னு இப்பதான் காட்டின்னு வரேன்.
அந்த அவ எடுத்துட்டு வந்து அங்க எடுத்துட்டு போய் அங்க வை.
இங்கேயே வச்சு அமைக்கி விடு. என்ன இன்னும் இடிக்குது? சாப்பாடு பொங்கல் காய்த்து. பொங்கலோ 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 பொங்கல் பொங்கிச்சு இன்னைக்கு நம்ம வீட்டுல. காயத்ரி, காயத்ரி, இந்த மாதிரி யாரு காயத்ரி உனக்கு நைட்டியை கட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தது?
என்னடா? எங்க அக்கா.
ஐயே, உலகத்திலே உங்க அக்கா மட்டும் தான் நைட்டி இப்படி கட்டுவா.
எங்க அக்கா இதை விட சூப்பரா கட்டுவா. எங்க அக்கா இப்படி கட்டுவா. இதை இப்படி எடுத்து இப்படி இப்படி கட்டுவா. அப்படியே அழகா நிக்கும். எனக்கு நல்லா கட்ட தெரியும்.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவேன்ல, வித்தக்காரி விறகு பொறுக்க போனாலாம் கத்தாழ முள்ளு கொத்தோட குத்துச்சு. அந்த கதை தான் இந்த கதை.
சரி.
அப்பா, அந்த கேனை தூக்கி கவுத்துக்கிறதுக்குள்ள எனக்கு மூச்சே பிடிச்சிருச்சு இன்னைக்கு.
உனக்கு தானே?
ஆமா, ஸ்ட்ரென்த்தே இல்லை வர வர.
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு போதுமாவா? இது போடலையா அம்மா?
எது?
கருவேப்பிலை.
கருவேப்பிலை எத்தனை என் பையன்?
போ எத்தனை வா, நான் கேமரா பிடிச்சின்னு இருக்கேன். பா, கிச்சனா இன்னைக்கு கிச்சனா தான் இருக்கு. போதும், ரொம்ப போட்டுறது. உப்பு எது போட்டாலும் தெரியும். அம்மாப்பா அப்பப்பா அம்மாப்பா அப்பப்பா.
மூஞ்சி காட்டு. ஏன் மூஞ்சி எப்படி இருக்கு? பரு மொத்தம் அவ்வளவு பெருசு, மறு மேல ஒரு பரு. காட்டாம இங்க வா.
எல்லாரும் கண்ணு வச்சு கண்ணு வச்சு எனக்கு அங்க பாரு.
எந்த கையை தூக்கி போய் வாயாண்டு வைக்கிற?
என் அஞ்சு விரலுமே எனக்கு ஒண்ணுதான்.
ஆ? பா, அவ்வளோவா? போதுமா அஞ்சு விரலு? ஆ, ரேவடியா என்ன? யாருக்காவது வேற மாதிரி இருந்துச்சுன்னா சாரி. ரேவடியா அப்படின்னு, ரேடியா ரேடியா தான் சொன்னேன்.
நீ பெரிய வித்த, நீ போ.
என்ன கை பண்ற?
கருவேப்பிலை தின்னுறாங்க.
கருவேப்பிலை கருவேப்பிலை கருவேப்பிலை. சிலுக்கு சீனு சுப்பிரமணி, சிலுக்கு சீனு சுப்பிரமணி.
ஏன் வர?
அக்கா வந்திருக்கேன்டா. ஒல்சே என்ன வதக்குற, பொரிக்கிற, அமுக்குற? என்னடி பட்டு பண்ற? நான் போய் அங்க ஒருத்தன் அனாதையா கிடக்குறான், அவனை போய் என்னன்னு கேட்டு வரேன். டேய், அவள் தான் ஆரம்பிச்சிட்டா இருப்பாரு, கப்பல் ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்தா தூங்கு போ, தூங்கு தூங்கு வா தூங்கு. இதை போட்டா வேற சவுண்டு கேட்க மாட்டேங்குது. டேய் டேய், இங்க பாருடா, அவனுக்கு எப்படி இருக்கு பாரு முடி மட்டும். காயத்ரி போடா, நான் போறேன். ஏய், உங்க பையனுக்கு இங்க வரேன், இங்கெல்லாம் மட்டும் முடி இருக்கு, இங்க முடி இல்லை. காய்ஸ் சரி, அப்புறம் பார்க்கலாம். மேடம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டுக்கா இது பண்ணிட்டு பார்ப்போம், சரியா? இது என்ன, எந்த ஊர்ல இப்படி வந்து சமைப்பாங்கன்னு தெரியல. ஒரே ஹைட் ஓவரா இது போல. மிளகே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் இல்ல, மிளகு நிறைய இருக்குது.
எங்க இருக்கு?
அதான் தெரியல. ரசப்பொடி இருக்கும் பாரு காயத்ரி, எடுத்து போட்டு விடுறி.
அதெல்லாம் பிடிக்காது கவி.
எனக்குமே பிடிக்காது. நீ தாண்டி ரசப்பொடி வச்சு போடு, ரசப்பொடி வச்சு போடு. நீ அந்த கிடைச்சதா இல்லையா? இப்ப பாருங்க, தூங்குறதுக்கு என்ன நான் பண்ணிக்கிறான் பாருங்களேன். தூங்குறதுக்கு ட்ரை பண்றாரு சாரு. அதனால எல்லாரும் தான் அவன் தூங்க மாட்டான். அதனால தான் அமைதியா விட்டு வந்துக்கிறோம். அவரே ஊங்கொட்டின்னு அவரே தூங்கிட்டு ஒரு பாவம். அவரே ஊங்கொட்டின்னுக்கிறாரு. காயத்ரி, நான் அடி பிடிக்க வச்சிட்டியா? உன்னை ஒரு நாள் சமைக்க சொல்லிட்டா காயத்ரி, இந்த போராட்டம் தான் காயத்ரி. வர வர அசிங்கமா இருக்குது எனக்கு.
ஏய், மிளகா காணும்டா, அதுக்கு எதனா ஒரு வழி சொல்றேன்.
சரிங்க வா.
மிளகு பாருங்க, மிளகு எங்க இருக்குன்னே தெரியல. ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கோம் மிளகா நாங்க.
மிளகு இல்லாம ரசம் வச்சா நல்லா இருக்குமா? ஏன் கவி, மிளகு இல்லாம ரசம் வச்சா நல்லா இருக்குமா கவி? நல்லா இருக்காதா? ஓகே, சாப்பாடு வடிச்சாச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு பொரியலுமே பண்ணி வச்சுட்டேன். ரசம் வந்து வச்சிருக்கேன். ரசம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இது வரைக்கும் ஃபர்ஸ்டே பார்த்துருப்பீங்க, மிளகு தீந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மிளகு இல்லாமல் ரசம் வச்சா நல்லா இருக்காதுன்னு வேற சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து மிளகு சீரகம் பூண்டு இதெல்லாம் அரைச்சி போட்டு தான் ரசம் வைக்க தெரியும். ரச பவுடர் வச்சு இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒரு நாள் கூட ரசம் வச்சது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ரசப்பொடி போட்டு நான் ரசம் வச்சிருக்கேன். இது எப்படி இருக்க போகுது என்னன்னு தெரியல. சாப்பிட்றவங்களுக்கு தான் பார்த்துக்கலாம் விடுங்க. சரி, ஓகே.
காயத்ரி ஸ்பெஷல், காயத்ரி ஸ்பெஷல். இதெல்லாம் நல்லா இருக்கா? பச்சை நல்லா இருக்கான். பச்சையே நல்லா இருக்கு. நியூஸ் இங்க பாருங்க ஒருத்தர். அதுதான் மட்டை. ரொம்ப நேரமா அழுதுந்தான். Okay guys,
சாப்பிட்டு வந்து அடுத்து பார்க்கலாம்.
ஓகே.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ஒரு குட்டி தூக்கம் தூங்கி எந்திரிச்சிட்டேன். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் தூங்கி இருப்பேன். அதுக்குள்ள கவி எழுப்பி விட்டுட்டாங்க. ஃப்ரெண்டு கால் பண்றா பேசு அப்படின்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டாங்க. நானும் எழுந்தேன். எழுந்துட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகி குளிச்சு கிளிச்சு முடிச்சுட்டு இப்போ கவி குளிக்க போயிருக்காங்க. அந்த கேப்ல நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னன்னு பாருங்க. பார்த்துட்டீங்களா? இவங்கள பாருங்களேன். இந்த ரோஸ் எப்படி இருக்கு? சாமியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். ஸோ சாமி தான் நம்ம இப்போ கும்பிட போகிறோம். நான் எல்லாம் பூலாம் போட்டு போட்டுலாம் வச்சு எல்லாம் அழகாக ரெடி பண்ணிட்டேன். ஸோ எங்கள் அம்மாவுக்குமே இங்கே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம விளக்கு தான் ஏற்றணும். அது கவி வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஏற்றிக்கலாம். நான் சாமிக்கு விளக்கெல்லாமே ஏற்றிட்டேன். இதில் பார்த்தீங்களா, இது வந்து ஆஞ்சநேயருக்கு. ஸோ ஆஞ்சநேயர் எப்போவுமே நான் மாலை கட்டி போடுவேன். வீட்டில் ஆஞ்சநேயர் சிலை வைக்கலாமா அப்படின்னு தெரியல. கவிட்ட கேட்டால் ஆஞ்சநேயர் சிலை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் நான் எப்போவுமே வீட்டில் சரி ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டி அதை நான் சாமியாக நினச்சி தான் கும்பிடுவேன். ஸோ கவி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கவி என்ன பண்ணுறாங்கன்னு. கவி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்ன அது பேர், அது பேர் என்னது, சாம்பிராணி நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடு ஃபுல்லாக நீங்கள் சாம்பிராணி போட போகிறோம். அந்த சாம்பிராணி தூபகால் வந்து நாங்கள் எங்கே திருவண்ணாமலை போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை தான் அவ்வளோதான், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போ போ, பக்கம் எத்துன்னு வா, சைட்ல பீரோ கிட்ட போ.
வீட்டுல இருக்கிற எல்லா பொருளுமே நம்ம பொருள் தான்.
கழுத்தை நகை வச்சு கட்டுறது. நீ சாமி கும்பிடு.
ம்.
ஊந்து கும்பிடுறியா?
ம். ஏய், லைவ் நம்ம இந்த மாதிரி எப்ப லாஸ்டா வீடியோ போட்டோம்?
நம்ம செஞ்சிக்கு போனப்போ, அம்மா வீட்டுக்கு போனப்போ கடைசியா பார்த்து இந்த மாதிரி பத்துனே பேசணும். அதோட அவ்வளவுதான். அதோட நம்ம மார்னிங் ரொட்டீன் பிளாக் போடும்போது பேசணும். அதுவுமே எல்லாம் டிலேட் ஆயிடுச்சு. ஸோ அதை தாண்டி இப்பதான்.
ஆனா அந்த வீடியோ எல்லாம் ரொம்ப நல்லா போயிருந்துச்சு.
எனக்கு நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். எனக்கு தூங்கலாம்னு சொல்லும் போது எனக்கு அரை மணி நேரம் கூட எனக்கு தூங்க விடல. உடனே எழுப்பி விட்டாங்க.
நானு எப்படி குளிச்சுட்டு வந்து விபூதி மட்டும் வச்சிருக்கேன். அது குளிச்சுட்டு வந்து மேக்கப் போட்டு கொடுத்துருக்கு. வெள்ளை பை மாதிரி இருக்கேன். என் ஸ்கின் டோன் எப்படி இருக்கும், அவன் ஸ்கின் டோன் எப்படி இருக்கும்?
என் ஸ்கின் சாஃப்ட் ஸ்கின்.
நீ தான் சொல்லிட்டு சுத்திட்டு வரணும்.
ஏன் நான் தான் சொல்லணும்? என் ஸ்கின்னை பத்தி நான் தான் சொல்லணும்.
அதான் சொன்னேன், நீ தான் சொல்லி சுத்திட்டு வரணும். நான் வேற எதுவும் தப்பா சொல்லி அப்புறம் வேற ஆஃப் பண்ண வைக்கிறேன்.
மேக்கப்லாம் ஒண்ணுமே இல்ல.
இதை மறந்துட்டேன் பாரு, கொண்டை மேல இருக்க மண்டைய மறந்துட்டேமேன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் இப்ப அதை போட்டது ஆப்ல தானே இருந்துச்சு.
ஞாபகம் இல்லடி. அப்புறம் வேற என்ன அப்படி உள்ள அக்குல கட்டி பத்துங்கிறா? இங்கே பாரு.
நான்லாம் எந்த மேக்கப்புமே போடலைங்க. ஜஸ்ட் ஃபேர் லவ்லி அவ்வளவுதான். வேற எதுவுமே நான் போட மாட்டேன்.
பவுடர் போடல. ஒரு நாளைக்கு நான் இந்த பொண்ணு என்னென்ன பண்ணு திருட்டுத்தனமா ஒரு மெசேஜ் ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்து போடுறேன். அப்ப பாருங்க தெரியும்.
பாருங்க, தாராளமா பாருங்க, தெரியும்.
பாருங்க, கண்டிப்பா பாருங்க.
எல்லாரும் பாருங்க, நல்லா பாருங்க. டிபிஇபி காலை உணவு. ஏய் சரி வேற காயத்ரா.
ம், அந்த ஃப்ளோ போயிடுச்சுன்னா அதான் கட்டு.
ஆமா, கட்டு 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 கட்டு. சொல்றேன், நான் பல்லு விளக்கண்ணா விளக்கணேன். நீ விளக்கணியா?
நானும் விளக்குனேன். சரி, இப்ப என்ன நம்ம இங்க இருந்து இந்த மறுபடியும் இது போறோமா?
ஆமா, இதுக்கு போறோம்.
இது அப்பவா போலாம், டைம் ஆகுதுல்ல.
ஆ சரி போலாம் வா.
கட் பண்ணு போலாம்.
பாய். போய் சொல்லி சுத்துறான் ஒருத்தன் எவனோ ஸ்டேஷன்ல போய் பிடிச்சு வாங்கி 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 விட்டானு வீடுங்க.
அப்படியே அந்த பேக் கொஞ்சம் கட் பண்ணி.
என்ன மச்சான் பயங்கரமா இருக்குது? ஸ்பெஷல் வாங்கிட்டு இன்னைக்கு.